ஒரு காலத்துல ரொம்பவும் அழகான ராமபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல சீதா கீதா அப்படிங்கிற ரெண்டு பேர் தோழிங்க இருந்தாங்க. கீதா சீதா ரெண்டு பேருமே ரொம்ப புத்திசாலிங்க. ஊர்ல யாரோட வீட்டுல எந்த பூஜையோ இல்ல பண்டிகையோ நடந்தாலும் இவங்க ரெண்டு பேர் இல்லாம நடக்காது. இப்படி இருக்கும்போது ஒரு வருஷம் விநாயகர் சதுர்த்தியை அந்த வருஷம் ரொம்ப நல்லபடியா கொண்டாடணும் அப்படின்னு ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணாங்க. அப்படி விநாயகர் சதுர்த்தி விழா நல்லபடியா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஊர் கோவில் பூசாரி கீதா சீதா கிட்ட கோவில அலங்கரிக்கிற வேலைய ஒப்படைக்கலாம் அப்படின்னு நினைச்சாரு.
அம்மாடி சீதா கீதா, இந்த வருஷம் நம்ம ஊரில் விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை கோலாகலமாக கொண்டாடலான்னு முடிவு பண்ணி வச்சிருக்கோம். விழா முடிகிற வரைக்கும் அலங்காரம், பஜனை இந்த எல்லா பொறுப்பையும் உங்ககிட்ட கொடுக்குறோம், பார்த்துக்கோங்க.
ஆ சரிங்க பூசாரி ஐயா, இதை நீங்க தனியா சொல்லணுமா என்ன? உங்களுக்கு தெரியாதா இந்த ஊர்ல எந்த விசேஷம் நடந்தாலும் அதை சரியா நடத்தி கொடுக்கற பொறுப்பு எங்களுதுன்னு? ஆமா பூசாரி ஐயா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. எல்லாத்தையும் சரியா செஞ்சு கொடுத்து உங்களை யாரும் ஒரு வார்த்தை சொல்லாத மாதிரி பாத்துக்கிறோம்.
ஆ, அதுதாம்மா என் தைரியம். நீங்கள் ரெண்டு பேரும் கடவுள் மேலே நம்பிக்கை வச்சிருக்கீங்க. உங்களுக்கு நல்ல புருஷனுங்க வருவானுங்க. உங்கள் ரெண்டு பேரோட நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும்.
ரொம்ப நன்றிங்க பூசாரி ஐயா. சரி, நீங்க கிளம்புங்க, மத்தது எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். அப்படி பூசாரி வேலை எல்லாத்தையுமே சீதா கீதா ரெண்டு பேருக்கிட்டையும் ஒப்படைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. சீதா, இன்னைக்கு எனக்கு தூக்கம் வராது அப்படின்னு நினைக்கிறேன். காலையில எப்ப விடியும், எப்ப பூசாரி ஐயா சொன்ன வேலையெல்லாம் பார்க்கலான்னு மனசுக்குள்ள அதுவே ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனாலேயே தூங்க போறது இல்லைனா. ஆ ஆமா, என் நிலைமையும் அதுதான். சரி, பண்டிகைக்கு மாலை அலங்காரம் எல்லாம் செய்யணும்ல, அதுக்கு பூங்க வேணுமே, பூக்கள் எங்க போய் எடுத்துட்டு வரலாம்? எப்பவும் போலவே நம்ம ஊரு ஜமீன்தாரு ராமையா இருக்காருல்ல, அவர்கிட்ட போய் கேட்டோம்னா தோட்டத்துல இருக்கிற பூக்களை பறிச்சுக்க சொல்ல போறாரு. ஆ கொடுப்பாருதான், ஆனா ஒவ்வொரு தடவையும் அவர்கிட்ட கேட்டா அவரு கஷ்டப்பட மாட்டாரு. அதெல்லாம் ஒண்ணும் நினைச்சுக்க மாட்டாரு சீதா. ஒரு நாள் நான் அவரோட வீட்டுக்கு போனேனா, அப்ப அவருடைய மனைவியான விஜயம்மாவை பார்த்தேன். அவங்களுக்கும் நம்மள மாதிரி கடவுள் பக்தி ரொம்ப அதிகம். அவங்க என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க. எப்போ உங்களுக்கு பூ தேவைப்பட்டாலும் சரி, வந்து எங்க தோட்டத்துல இருந்து பறிச்சுக்கிட்டு போங்க அப்படின்னு. அப்படியா? அப்படின்னா சரி. அந்த அம்மா எவ்வளவு நல்லவங்க இல்ல? ஆமா. சரி சீதா, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிறேன். சாயந்தரம் 3 மணிக்கு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா கிளம்பலாம். ஆ சரி கீதா, நானும் வீட்டுக்கு போகணும். அம்மா எனக்காக வீட்டுல காத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி சீதா கீதா ரெண்டு பேரும் பூஜைய எப்படி செய்யறது அப்படின்னு அதை பத்தி பேசிட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போய் சாப்பிட்டு முடிச்சு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு சாயந்தர நேரம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஜமீன்தார் வீட்டுக்கு கிளம்புனாங்க.
சீதா கீதா ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஊரை சேர்ந்த சில பொறுக்கி பசங்க அவங்க பின்னாடி வந்தாங்க. ஹே சீதா, கொஞ்சம் சீக்கிரம் நடு, அந்த பொறுக்கி பசங்க பின்னாடியே வராங்க பாரு. ஆ ஆமா ஆமா, இவனுங்களுக்கு என்ன வந்துச்சோ, நம்ம பின்னாடியே வரானுங்க.
ஓய் கீதா, சீதா, எங்க ரெண்டு பேரும் இவ்வளோ வேகமாக போறீங்க? இருட்டாக போகுது போலயே, துணைக்கு வரவா?
டேய், ஒழுங்கா சொல்லும் போதே கேட்டுட்டு இங்கிருந்து போயிடுங்க. என் கையில மாட்டினீங்கன்னா துவைச்சி காய வச்சிடுவேன். பாத்துக்கோங்கடா. இந்த கீதானா என்ன நினைச்சீங்க? ஜாக்கிரதையா இருங்க
என்ன இது, இதுக்கே இவ்வளோ கோவப்படுற? சரி விடு.
அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து திரும்ப போயிட்டாங்க. என்ன கீதா, அவங்க கூட எதுக்கு சண்டை, நம்ம வேலைய நாம பாத்துக்கலாம் வா அப்படின்னு அங்கிருந்து நேரா தோட்டத்துக்கு போய் அங்க இருக்கிற பூக்களை பறிச்சு எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து வேக வேகமா பூக்களால மாலைகளை கட்ட ஆரம்பிச்சாங்க. அப்படி விநாயகர் சதுர்த்தி பண்டிகை நாளும் வந்துச்சு. பக்கத்துல நின்னு ஏற்பாடுகளை எல்லாத்தையுமே ரொம்ப நல்லபடியா ரெண்டு பேரும் நடத்தினாங்க. பிள்ளையாருக்கு நல்லபடியா அலங்காரம் செஞ்சு அந்த விழாவை நல்லபடியா நடத்தினாங்க. விழாவும் நல்லபடியா நடந்ததுனால ஊர் பெரிய மனுஷங்க, ஊர்க்காரங்க எல்லாருமே கீதா சீதாவுக்கு நன்றி தெரிவிச்சாங்க. அப்படி விழா முடிஞ்சு சில நாட்களுக்கு அப்புறமா எல்லாரும் வயல் வேலை ஆரம்பிச்சாங்க. சீதா கீதா ரெண்டு பேருக்கும் வயல்னாலும் வயல்ல செய்யற வேலைனாலும் ரொம்ப பிடிக்கும். சீதா, நம்ம ஜமீன்தார் வயல்ல நாத்து நடுற வேலைக்கு போறேன், நீயும் வரியா? என்ன இது புதுசா கேக்குற? நீ எங்க போறியோ அங்க நிச்சயமா நானும் வருவேன். ஆ சரி சரி, சும்மாதான் கேட்டேன். நீ சாப்பிட்டு முடிச்சு தயாரா இரு, நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். அப்படி கீதா போனதுக்கு அப்புறமா பக்கத்து வீட்டு கோவிந்தம்மா சீதா கிட்ட வந்தாங்க. சீதா, சீதா, எங்க இருக்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன நீ இங்க வந்திருக்கீங்க? ஏதாவது வேலை இருக்கா? ஒன்றும் இல்லை, இன்னைக்கு கூலி வேலைக்கு யாரும் வந்து என்ன கூப்பிடல, அதான் நீ எங்கேயாவது போறேன்னா என்னையும் கூட கூட்டிட்டு போன்னு சொல்லான்னு வந்தேன். அப்படியா அண்ணி, இன்னைக்கு ஜமீன்தார் வயல்ல நாத்து நடுறாங்களா, கீதா போறேன்னு சொன்னான், அவ கூட தான் நானும் போறேன். நீ வர மாதிரி இருந்தா சீக்கிரமா தயாராகு, கீதா வர நேரமாச்சு. ஆ சரி சீதா, இரு, இதோ வந்துடுறேன். வேலை எதுவும் இல்லை, வீட்டை சாத்திட்டு பூட்டை போட்டுட்டு வந்துடுறேன். ஒரு 2 நிமிஷத்துல வந்துடுறேன். சரி அண்ணி. அப்படி சீதா கீதா கோவிந்தம்மா 3 பேரும் ஜமீன்தார் வயல்ல நாத்து நடுறதுக்காக வயல்ல நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. எப்பவுமே வயலுக்கு ஜமீன்தார் தான் வருவாரு. ஆனா இன்னைக்கு ஜமீன்தாரோட புள்ளையான ராஜு தான் வந்திருந்தான். வயல்ல வேலை எப்படி நடக்குது அப்படிங்கறத பாக்குறதுக்காக. ஜமீன்தாரோட புள்ளையான ராஜுவ ஊர்ல எல்லாருக்குமே தெரியாது. ஏன்னா அவன் பட்டணத்துல படிச்சதுனால.
அதனால வயலுக்கு வேலைக்கு வந்துகிட்டு இருந்த கோவிந்தம்மா, சீதா, கீதா 3 பேருமே ராஜுவ யாரது அப்படிங்கிற மாதிரி பாத்துக்கிட்டு போனாங்க. அப்போ ராஜு,
ஏம்மா பொண்ணு, வயலுக்கு தாமதமா வந்த, இதுல இன்னும் வேலையை வேற ஆரம்பிக்கல.
அட அது கேட்கறதுக்கு நீ யாரு? என்னமோ நீதான் முதலாளிங்கிற மாதிரி கேள்வி கேக்குற. உடனே அங்கிருந்த ராமு
ஐயோ கீதா, யாருன்னு நினைச்ச? நம்ம ஜமீன்தாரோட புள்ள அவரு.
அப்படி வயல்ல இருந்த எல்லாருமே சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கீதா வைக்கப்பட்டு, அப்படியா, தப்பாயிடுச்சு, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா. உங்களை இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, அதான் தெரியாம சொல்லிட்டேன். நான் சொன்னது எதையுமே மனசுல வச்சுக்காதீங்க சின்னையா
பரவாயில்ல, வேலையை ஆரம்பி.
அப்படின்னு சொல்லி ராஜு உள்ளுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருந்தான். தைரியமா கீதா அவன்கிட்ட பேசினதை பார்த்து ரொம்ப சுறுசுறுப்பான பொண்ணுன்னு பார்த்த முதல் பார்வையிலே அவனுக்கு பிடிச்சு போச்சு. அப்புறம் வேலை முடிச்சு வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போன ராஜு வீட்டுல உட்காந்துக்கிட்டு நடந்ததை நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ ராஜு பக்கத்துல வந்தாங்க விஜயம்மா. என்னடா நீ தனியா சிரிச்சுக்கிட்டு இருக்க, என்னாச்சு? என்கிட்ட சொன்னா நானும் சிரிப்பேன்ல.
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா எதையோ நினச்சேன், சிரிப்பு வந்துடுச்சு.
இல்லையே, ஏதோ இருக்கு, ஆனா சொல்ல மாட்டேங்கிற, சொல்றியா இல்லையா
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
அப்படின்னு வயல்ல நடந்த விஷயத்த ராஜு சொன்னதும் அதை கேட்டு விஜயம்மாவும் சிரிச்சாங்க. அப்போ ராஜு உடனே அவங்க அம்மா கிட்ட, கீதாவை எனக்கு பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னான். சரிடா, உங்க அப்பா கிட்ட நான் பேசுறேன், நீ எதுவும் அவசரப்பட்டு தொலைச்சிடாத, உன் கல்யாணத்தை நீ நினைச்சபடி நடத்துவேனா, சரியா
நல்ல அம்மா, எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க.
அப்படின்னு சொல்லி ராஜு சந்தோஷமா உள்ள போனான். விஜயம்மா புள்ளைக்கு வாக்கு கொடுத்துட்டாங்க. ஆனா இந்த விஷயத்த புருஷன்கிட்ட எப்படி சொல்றது அப்படின்னு ரொம்ப பயந்துகிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு 2 வாரத்துல இனி தாமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல நேரமா பார்த்து புருஷன்கிட்ட சொல்லி ஒத்துக்க வச்சாங்க. 2 குடும்பத்தை சேர்ந்தவங்களும் ஒத்துக்கிட்டதுனால 2 பேருக்கும் கல்யாணமும் ஆச்சு. நல்லபடியா அவங்க வாழ்க்கைய அவங்க தொடங்குனாங்க. இப்படியே சில நாட்களுக்கு அப்புறமா, சீதா எப்படி இருக்க? என்ன இப்பெல்லாம் உன்னை சரியா பார்க்கவே முடியறதில்ல, ஊருக்கு எங்கேயாச்சும் போயிருந்தியா? இல்லையா அண்ணி, வீட்டில தான் இருக்கேன். ஏன் என்னாச்சு? ஆ, ஒன்றும் இல்லை, எப்பவும் நீயும் கீதாவும் ஜோடி போட்டுக்கிட்டு ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருப்பீங்க. இப்ப கீதாவுக்கு கல்யாணம் ஆனதுனால நீ தனியா இருக்க, அதனாலதான் உன் முகத்துல களையும் இல்ல, முகமே வாடி போயிருக்க. ஆ ஆமா அண்ணி, கீதா இருக்கும்போது எனக்கு நேரம் போறதே தெரியாது. ஆனா இப்போ அவ கல்யாணம் பண்ணி போய் என்ன தனியா ஆக்கிட்டு போயிட்டா. இந்த ஊரு, என் தோழி, இதுதான் என் வாழ்க்கைன்னு நினைச்சேன். ஆனா இப்போ அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டா சீதா.
கவலைப்படாத சீதா, உனக்கு மட்டும் இல்ல, பாவம் கீதாவுக்கும் அங்க அதே நிலைமைதான். அவளும் இந்த ஊரையும் உன்னையும் நினைச்சுக்கிட்டு தானே இருப்பா. பாவம், உனக்கு கல்யாணம் ஆனா எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க கோவிந்தம்மா. அட போங்க அண்ணி அப்படின்னு சீதா வெக்கப்பட்டு தலை குனிஞ்சா. கல்யாணம்னு சொன்னதுமே முகத்துல களை வந்துருச்சு போல. சீதா, நீ தப்பா எடுக்கலனா நான் ஒன்னு சொல்லிட்டா? எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான், ரொம்ப நல்லவன், சின்னதா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். சாப்பிட திங்க தூங்க எந்த கஷ்டமும் இருக்காது. அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா? இதுல நான் சொல்ல என்ன இருக்கு அண்ணி, அப்பா அம்மா விருப்பம் என்னன்னு கேட்கலாம். சரி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படி பேச்சை மாத்தி சீதாவுக்கு தைரியம் கொடுத்தா கோவிந்தம்மா. சில நாட்களுக்கு அப்புறமா ரெண்டு குடும்பத்து ஆட்கள் கிட்டயும் பேசி அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் பண்ணி வச்சா. சீதா சந்தோஷமா புருஷன் கூட சேர்ந்து புருஷனுடைய ஊருக்கு போனா. கல்யாணத்துக்கு அப்புறம் சீதா கீதா ரெண்டு பேரும் பாத்துக்கவே முடியல. அவங்கவுங்க வாழ்க்கையை நடத்துறதுக்கே அவங்களுக்கு நேரம் போதாம இருந்துச்சு. அப்படி அவங்க ஊரை முழுசாவே அவங்க மறந்துட்டாங்க. இப்படியே சில வருஷத்துக்கு அப்புறமா, ஏங்க இன்னைக்கு பட்டணத்துக்கு போய் சும்மா நாம சுத்தி பார்த்துட்டு வரலாமா?
சரி கீதா, கூட்டிட்டு போறேன், தயாராகு.
அப்படி ராஜுவும் கீதாவும் பட்டணத்துக்கு கிளம்புனாங்க. அங்கதான் சீதாவோட புருஷன் பழ வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். சீதாவோட புருஷனுக்கு உடம்பு முடியாம இருந்ததுனால அன்னைக்கு அவன் வீட்ல இருந்தான். அதனால வேற வழி இல்லாம அன்னைக்கு பழ வியாபாரம் செய்யறதுக்காக கீதா தான் கடைக்கு போனா. அப்பதான் சீதா கீதாவும் ராஜுவும் அவளுடைய கடைக்கு வர்றத பார்த்தா. ஆனா அவ பேசிக்கல. என்னம்மா, ஒரு கிலோ ஆப்பிள் குடுக்கறியா அப்படின்னு கேட்டா. சீதா சரி அப்படின்னு சொல்லி அவ கேட்ட ஆப்பிள் பழத்தை கீதா கிட்ட கொடுத்தா. அப்பதான் கீதா சீதாவை பார்த்து அவ அவளுடைய தோழி அப்படிங்கறதையே தெரிஞ்சுக்கிட்டா. உடனே கீதா ரொம்ப சந்தோஷமா சீதாவை கட்டி பிடிச்சுக்கிட்டா. சீதாவும் கீதாவை பார்த்து ரொம்ப சந்தோஷமா கட்டி பிடிச்சுக்கிட்டா. அப்படி ரெண்டு பேரும் சந்தோஷமா கொஞ்ச நேரம் அங்கே உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. சீதா, நாங்க வரத நீ முதல்லயே பார்த்ததானே, அப்புறம் எதுக்குடி பேசல? ஒன்னும் இல்லடி, நீங்க பணக்காரங்க, நாங்க ஏழைங்க. திடீர்னு உன்கிட்ட வந்து பேசுறத பார்த்தா உன் வீட்டுக்காரர் ஏதாவது நினைச்சுப்பாரு அப்படின்னு தான் நான் பேசல. சிச்சி, என்னடி இப்படி சொல்ற? அவரு ரொம்ப நல்லவரு. இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்கன்றதெல்லாம் அவருக்கு தெரியாது. அவரு யாரையும் எப்பவுமே எதுவுமே சொல்ல மாட்டாரு. உன்னை விட்டு நான் இது வரைக்கும் இருந்ததே இல்லடி. ஆ, அது தெரியும் கீதா. ஆனா அப்ப வேற இப்ப வேற இல்லையா? நட்புல ஏழை பணக்காரங்க அப்படின்னு எதுவும் இருக்காதுடி. என்னை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா உடனே என் வீட்டுக்கு வந்துரு. அப்புறம் நாம ரெண்டு பேரும் சந்திச்சிட்டோம். ஆனா நம்மளுடைய இன்னொரு தோழியோட நிலைமை என்ன?
இன்னொரு தோழியா? என்ன கீதா, என்கிட்ட சொன்னதே இல்லையே.
சின்னையா, எங்க இன்னொரு தோழி வேற யாரும் இல்ல, அது எங்க ஊரு தான். சின்ன வயசுல இருந்து பிறந்து வளர்ந்த ஊரு தான் எங்க ஊரு. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த ஊரையே நாங்க மறந்துட்டோம். ஒரு தடவை ஊருக்கு போய் அங்க இருக்கிற எல்லாரையும் பார்த்துட்டு பேசிட்டு வந்தா நல்லா இருக்கும்டி. இந்த தடவை நம்ம புருஷங்களோட சேர்ந்து நாம ஊருக்கு போலாண்டி. நாம விளையாடின இடத்துக்கெல்லாம் அவங்கள கூட்டிட்டு போலாம்.
கீதா, உன் தோழி சொல்றது உண்மைதான். வா, நாம ஊருக்கு போலாம்.
அப்புறம் என்ன, சின்ன வயசு தோழிங்க ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேருமே அவங்கவுங்க புருஷங்களை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க ஊருக்கு போய் சுத்தி பார்த்துட்டு வந்தாங்க. அப்படி அவங்க பழைய ஞாபகம் எல்லாம் அவங்களுக்கு வந்துச்சு. அன்னையில இருந்து சீதாவோட வீட்டுக்கு கீதாவும் கீதா புருஷனும், கீதாவோட வீட்டுக்கு சீதாவும் சீதா புருஷனும் போய் அடிக்கடி கிராமத்துக்கும் போய் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு காலத்துல ஒரு சின்ன ஊரு. அந்த ஊர்ல ராகவையாவுடைய குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பத்துல ராகவையாவுடைய மனைவி லக்ஷ்மி, புள்ள சீனு, அவனுடைய பொண்டாட்டி பானு இருந்தாங்க. ஒரு நாள் சீனு கிட்ட பானு, ஏங்க உங்களை ஒண்ணு கேக்குறேன், எதுவும் நினைச்சுக்காதீங்க.
என்ன அது?
நமக்கு இருக்கிறது சின்ன வீடு, வர வர செலவு அதிகமாயிக்கிட்டு இருக்கு, வருமானமும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால
அதுக்கு என்ன பண்றது?
உங்க அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்துல சேர்த்து விடுங்க. அப்ப நமக்கு செலவு குறையும். அது மட்டும் இல்ல, அவங்களுக்கும் நேரம் போகும். ஏன்னா அவங்கள மாதிரி நிறைய வயசானவங்க அந்த முதியோர் இல்லத்துல இருப்பாங்க இல்லையா?
உண்மைதான், நானும் அப்படிதான் யோசிக்கிறேன். ஆனா அப்பா அம்மா என்ன சொல்வாங்களோ?
எதுவும் நினைச்சுக்க மாட்டாங்க. நீங்க போய் சொல்லுங்க, அடிக்கடி வரோம், உங்களை நாங்க நல்லபடியா பாத்துக்கிறோம் அப்படின்னு. முடிஞ்சா நாமளும் அடிக்கடி போய் அவங்கள பாத்துக்கலாம்.
சரி பரவாயில்ல, இப்பவே போய் கேட்குறேன். அப்பா, இங்க உங்களுக்கு நேரமே போக மாட்டேங்குதுல்ல? ஏண்டா நேரம் போக மாட்டேங்குது? அதான் என் பேத்தி இருக்காளே, அவ கூட விளையாடும் போது நேரம் போய்கிட்டே இருக்கு. நேரம் போறதே தெரியல. அடுத்த வருஷம் அவளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்க போகிறோம். காலையில் பள்ளிக்கூடம் போய் சாயந்தரம் தான் வருவா. அப்போ உங்களுக்கு நேரம் போகாது இல்லையா? சரிடா, அதுக்கு இப்போ என்ன பண்ண சொல்கிற? அது வந்து அப்பா, நான் ஒன்று சொல்கிறேன், கவலைப்படாதீங்க. சொல்லணும்னு தானடா வந்த, சொல்லாமல் இருப்பியா? சொல்லு, பரவாயில்ல. உன்னையும் அம்மாவையும் முதியோர் இல்லத்தில் சேர்க்கலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நல்ல யோசனைடா. நானே உன்கிட்ட கேட்கலான்னு இருந்தேன், நீயே சொல்லிட்ட. உண்மையாப்பா? நான் ஏன்டா உன்கிட்ட போய் சொல்ல போறேன்? சரிப்பா, நாளைக்கே கூட்டிட்டு போறேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க.
சீனு அவங்க அறையிலிருந்து வெளியில போனதுக்கு அப்புறமா லக்ஷ்மி ராகவையா கிட்ட, என்னங்க அவன்கிட்ட அப்படி சொல்றீங்க? நாம எதுக்காக முதியோர் இல்லத்துக்கு போகணும்? நாம அப்படி எதுவும் பேசிக்கவே இல்லையே.
ஆமா, உண்மைதான். ஆனா அவனுக்கு நம்மள முதியோர் இல்லத்துக்கு அனுப்புற யோசனை வந்துடுச்சே. அதனால தான் அவனுக்கு அந்த யோசனை வந்ததுக்கப்புறம் அது மாறாது. நாம போக மாட்டோம்னு சொன்னா அவன் வருத்தப்படுவான்.
நீங்க தான் அவ்வளவு தைரியமா இருக்கீங்களே, அப்ப கண்ணுல எதுக்குங்க அம்புட்டு தண்ணி?
இந்த வீட்டை நான் கஷ்டப்பட்டு கட்டின லட்சுமி. புள்ளையையும் நல்லபடியா படிக்க வச்சேன். அவன் நல்லபடியா வளர்ந்து வந்து கடைசி காலத்துல நம்மளை வச்சு பார்த்துப்பான்னு எதிர்பார்த்தேன். ஆனா அவன் இப்படி பேசுவான்னு எதிர்பார்க்கல.
கவலைப்படாதீங்க, அவன் நம்மள முதியோர் இல்லத்துக்கு அனுப்பணும்னு நினைச்சதுக்கு அப்புறமா நாம இங்க இருந்து என்ன பண்ண போறோம்? அவன் விருப்பப்படியே நாம முதியோர் இல்லத்துக்கே போயிடலாம். அடுத்த நாள் காலையில சீனு அவங்க அப்பா கிட்ட,
அப்பா, அம்மா கிளம்பிட்டீங்களா? ஆ, கிளம்பிட்டோண்டா, வா போலாம்.
அப்படி கார்ல சீனு பானு ரெண்டு பேரும் சேர்ந்து ராகவையாவையும் லக்ஷ்மியையும் முதியோர் இல்லத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரையுமே அந்த ஆசிரமத்துல இறக்கி விட்டான்.
அப்பா, ஏற்கனவே இங்க இருக்கிற ஆளுங்க கிட்ட நான் பேசிட்டேன். நீங்க கவலைப்படாம உள்ள போகலாம். அடுத்த வாரம் நானும் உங்க பேத்தியும் பானுவும் பார்க்க வரோம். ஏண்டா உள்ள வர மாட்டியா? எதுக்குப்பா, அதான் எல்லாம் பேசிட்டேனே, உள்ள வந்து என்ன பண்ண போறேன்? எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமா இருக்குடா. என்னப்பா இது, சின்ன குழந்த மாதிரி பண்ணாதீங்க. இது என்ன பள்ளிக்கூடமா? 3 வேளையும் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருங்க. சரிப்பா, நீ கிளம்பு.
சீனு போனதுக்கு அப்புறமா, எதுக்குங்க கண்ணுல கண்ணீரு? இப்படிப்பட்ட புள்ளைய நாம பெத்துட்டோமே அப்படிங்கிற கவலை இல்லையா?
சே சே, அப்படியெல்லாம் சொல்லாத. என் புள்ள தங்கம். ஏதோ மருமக சொன்னதால நம்மளை இப்படி இங்க விட்டுட்டு போயிட்டான்.
சின்ன வயசுல அவனை பள்ளிக்கூடத்துல சேர்த்தப்போ என் கையை பிடிச்சிக்கிட்டு அழுதான், நான் போக மாட்டேன்ப்பான்னு. அவன் அழுவுறத பார்த்து என் கண்ணுல தண்ணி வந்துச்சு. ஆனாலும் அவன் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு அவனை நான் விட்டுட்டு வந்தேன். எங்க மனசு மாறிடுமோன்னு பின்னாடி திரும்பி பார்க்காமலே வந்தேன்.
ஆமாங்க, எது வேணும்னாலும் அத அடம் பிடிச்சு எப்படியோ சாதிச்சிடுவான்.
சரி வா, உள்ள போலாம்.
அப்படி கொஞ்ச நாள்ல ராகவையா லக்ஷ்மி ரெண்டு பேருமே அந்த முதியோர் இல்லத்துக்கு பழக்கப்பட்டுட்டாங்க. அதே முதியோர் இல்லத்துல இருக்கிற ரங்கையா கிட்ட ஒரு நாள் ராகவையா,
என்ன ரங்கையா, 2 நாளா எதுக்காகவோ காத்துக்கிட்டு இருக்க போல. என் புள்ளைய பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவன் வருவானோன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படியா? என் புள்ளையும் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நானும் காத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
அந்த பக்கமா போய்கிட்டு இருந்த சீனையா ராகவையா ரங்கையா பேசுறத கேட்டு,
நாம காத்துக்கிட்டு தான் இருக்கணும். அவங்க நம்மள பார்க்க வர மாட்டாங்க. ஏன் இப்படி சொல்ற? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படியா? அப்ப சரி. உன் புள்ள இங்க உன்னை விட்டுட்டு போய் எவ்வளோ நாள் ஆச்சு? ஒரு மாசம் ஆகுது. இன்னுமா உங்களுக்கு புரியல? அவங்க நம்மள பார்த்துக்கிறதா இருந்தா வீட்டிலேயே வச்சு பார்த்துருந்துருப்பாங்களே. முதியோர் இல்லத்துல விட்டுட்டு போயிருக்காங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நீ சொல்றது உண்மைதான். ஆனா அவங்க ஏன் இப்படி மாறுறாங்க? இது உலக வழக்கம் ராகவையா. நம்ம வாழ்க்கையே இப்படித்தான். நம்மள நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து விட்டது வேற யாரும் கிடையாது, நாம பெத்த புள்ளைங்களே தான். நாம பெத்த புள்ளைங்க அவங்க சொந்த காலில் நின்னதுக்கப்புறம் நாம பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. நம்மளை பத்தி அவங்க நினைச்சு கூட பார்க்கறதில்ல.
சீனுவோட பொண்ணு ரோஜா ஒரு நாள் சீனு கிட்ட, அப்பா, தாத்தாவும் பாட்டியும் ஏன் இன்னும் வரல? அவங்கள பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, அவங்கள எனக்கு பார்க்கணும் போல இருக்குப்பா.
சரி, நாளைக்கு உன்னை கூட்டிட்டு போறேன்.
அப்பதான் சீனுவோட வீட்டுக்கு அவனுடைய நண்பனான ராமு வந்தான்.
டேய் சீனு, நல்லா இருக்கியா? அப்பா அம்மா நல்லா இருக்காங்களா? எங்கடா அவங்க? நல்லா இருக்காங்கடா. ஆனா அவங்க இப்ப வீட்டில் இல்லை. அப்படியா? எங்க இருக்காங்க? அவங்கள முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டேன்டா. வீட்டு செலவு அதிகமாயிக்கிட்டு இருக்கு. அவங்க அங்க இருந்தா செலவு குறையுமேன்னு சேர்த்து விட்டுட்டேன். உனக்கு அறிவு இருக்காடா? நீ தெரிஞ்சுதான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கியா? உங்க அப்பா உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாருங்கிறத மறந்துட்டியா? வேணும்னு பண்ணலடா, செலவு தாங்க முடியாம தான் அப்படி பண்ணிட்டேன்.
ஆனா அவங்க உன்னை வளர்க்க முடியாதுன்னு ஒன்றும் விட்டுட்டு போகலையே. உங்க அப்பா பட்ட கஷ்டத்தை எல்லாம் நீ வேணும்னா மறந்துருக்கலாம், நான் மறக்கல. சின்ன வயசுல இருந்து நான் பார்த்துருக்கனே, உன் அப்பாவுக்கு உடம்பு முடியலனாலும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்டு வருவாரு. உன்னை நல்லபடியா படிக்க வைக்கணுங்கிறதுக்காக அவரு கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்துருக்காரு. ஆனா நீ என்ன பண்ணியிருக்க? அவங்களுக்கு நல்ல வாழ்க்கைய நீ பரிசா கொடுக்கணும். ஆனா இந்த வயசுல அவங்கள கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விட்டுருக்கியே. நாம பெத்த குழந்தைங்களை எப்படி நல்லபடியா பாத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்மள பெத்தவங்களையும் நாம பாத்துக்கணும். பணம் போனா மறுபடியும் சம்பாதிச்சுக்கலாம், அப்பா அம்மா போனா மறுபடியும் கிடைப்பாங்களா? நீ மட்டும் இல்லடா, இந்த உலகத்துல நிறைய பேர் இப்படித்தான் அப்பா அம்மாவை எங்கேயோ கொண்டு போய் விட்டுடுறாங்க. என்னை மன்னிச்சிடுடா, நாளைக்கே போய் அவங்கள கூட்டிட்டு வந்துடுறேன். மன்னிப்பு கேட்க வேண்டியது என்கிட்ட இல்லை, நான் அவங்க பட்ட கஷ்டத்தை எடுத்து தான் சொன்னேன். நீ அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு. அவங்கள நாளைக்கு முதல்ல வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வா.
சீனு முதியோர் இல்லத்துக்கு போய் அவனை பெத்தவங்க கிட்ட,
அப்பா அம்மா, என்னை மன்னிச்சிடுங்க. நீங்க பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு உங்களை இங்க கூட்டிட்டு வந்து விட்டுட்டேன். உன் மேல எங்களுக்கு எந்த கோபமும் இல்லப்பா. ஆனா எங்களை புரிஞ்சிக்கிட்டு நீ மறுபடியும் வந்திருக்க பாரு, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அப்பா, உங்களை இனிமே கஷ்டப்படுத்த மாட்டேன், நல்லா பாத்துக்கிறேன்ப்பா. இங்க பாருப்பா, நீ எங்களை முதியோர் இல்லத்துல கொண்டு வந்து சேர்த்துட்ட. ஆனா இத பாக்குற ரோஜா என்ன கத்துப்பா? நீ எங்களை இங்க கொண்டு வந்து சேர்த்தா மாதிரியே நாளைக்கு அவளும் உங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்ப்பா இல்லையா? குழந்தைங்களுக்கு நல்லது கெட்டதை எடுத்து சொல்லி வளர்க்கணும். எங்களை மாதிரி வயசானவங்க தானே அந்த வேலையை சரியா செய்ய முடியும்.
அப்படி ராகவையாவும் லக்ஷ்மியும் மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அன்னையிலிருந்து அவங்க சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இந்த காலத்துல நிறைய பேர் வேலை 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 அப்படின்னு சொல்லி அப்பா அம்மாவை பத்தி யோசிக்கிறதையே விட்டுட்டாங்க. நம்மள பெத்து வளர்க்க நம்ம அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி கஷ்டப்பட்டு நம்மள வளர்த்த அப்பா அம்மாவை ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நாம தள்ளி வைக்கிறது பெரிய பாவம். அதனால எல்லாருமே அப்பா அம்மாவோட கஷ்டத்தை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அவங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் அவங்கள நல்லபடியா பாத்துக்கணும்.